உன் மனசை ஃப்ரீயா வச்சிருக்கிற அப்படின்னா உனக்கு ஆரோக்கியம் தான் அது. கவலைப்பட்டா உன் ஆரோக்கியம் கெட்டுவிடும். தேவையில்லாது சில பேர்லாம் இப்போ எப்படி தெரியுமா பண்றாங்க, காலையில நீ குட் மார்னிங் எனக்கு அனுப்பலைன்னா எனக்கு ஒரு கவலை வந்துடும்.
ம்.
உட்காந்தா முருகா, எந்திரிச்சா முருகா, ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டா முருகா, ஒரு அதிர்ச்சியான தகவலை கேட்டாலும் முருகா தான். திட்டுறாங்க, நீ எல்லாம் இப்படி ஆச்சா பூச்சான்னா, அவர் அந்த தப்பும் பண்ணலைன்னு வச்சுக்க, முருகா வேலை முடிஞ்சு.
ம்.
அந்த ஒரு வார்த்தையில எல்லாம் சரியா போச்சு. இவர் ஆரோக்கியமாவே இருப்பார்.
ம்.
நாம ஒரு இறைவனோடு ஒன்றிணைஞ்சிக்க வேண்டியதான். அதுக்காக எந்நேரமும் கடவுளே கும்பிடுன்னு சொல்ல வரல, அந்த நாமத்தையாவது பயன்படுத்தலாம்.
இஷ்ட தெய்வம்னு வரும்பொழுது நிறைய பேருக்கு இந்த கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இறை வழிபாடு அப்படின்னா என்ன சார்?
சாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யற விஷயம் தான் இறை வழிபாடு. இந்த மானசீக பூஜை யார் ஒருத்தர் செய்யறாங்களோ அவங்களுக்கு இறைவன் உடனடியாக காட்சி கொடுக்கிறது.
பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, சுத்தமா இருக்கணும், வீடும் வந்து சுத்தமா இருக்கணும், துணியும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க.
ம், ம். ஆமா.
ரஜினி சார் கூட ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, ஒரு பொண்ணு வந்து சுத்தமா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவளுடைய சீப்பை பாரு, எப்படி தலைவாடுற சீப்பை பாரு, அந்த சீப்பு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த பொண்ணோட சுத்தத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு ஒரு படத்துல.
ஆ. ஆ. ஆமா, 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 ஆமா.
அதே மாதிரி நம்ம பணம் வந்து அதிகமா விரயமாகிறது எதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனோட ஆரோக்கியத்துலதான்.
கண்டிப்பா. அம்மா, நீ இப்போ நீ வந்து ஒரு ஒரு சினிமா, அதாவது ரஜினியோடைய மேற்கோள் காட்டும்போது நம்மளும் ஒரு மேற்கோள் காட்டலாம்.
ம். ம்.
ஊருங்களெல்லாம் எந்த வீட்டை சுற்றி, அதாவது தண்ணி தேங்காம, தண்ணி இந்த பழைய தண்ணிலாம் தேங்கினா கொசு பரவிடும்ன்றதுனால தண்ணியெல்லாம் தேங்காமல் எந்த வீடுக்கு தான் அந்த வீட்டுக்கு பரிசு கொடுத்ததெல்லாம் உண்டு.
ம்.
வீட்டை சுத்தமாக வெளியே, வீட்டுக்குள்ளே வந்து பார்க்க மாட்டாங்க அரசு அதிகாரிகள்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
வீட்டை சுற்றி பள்ளம், தண்ணி, வேஸ்ட்டு தண்ணி, அந்த கொசு பரவுறது அதெல்லாம் இல்லைன்னா அதுக்கு ஒரு பரிசெல்லாம் கொடுத்ததெல்லாம் கூட இருக்குது. வீடு அது சுத்தம் தான் நோய் பரவாதுன்னு அரசாங்கமே சொல்லுது.
ம்.
அது மாதிரி வீடு சுத்தமாக இருந்தால் தான் கடவுளே வருவார்.
ம். கண்டிப்பா.
உடனே நீ உன்னை உட்கார இங்கே வந்த, நீ உட்காருமா, அந்த சேரை நான் அசிங்கமாக வச்சுருந்தேன்னா நீ உட்காருவியா?
இல்ல சாமி, யோசிப்பேன்.
கொஞ்சம் நேரம் யோசி, இல்லை நான் நின்றுனே பேசுகிறேன் உங்ககிட்டன்றுவேன்.
ஆமா.
இதில் உட்கார்ந்து இது பண்ணுறதுக்கு ஒரு அருவருப்பு தன்மையோடு இருக்கிறதுக்கு அதுக்கு நான் நின்றுனே சுவாமிஜி கிட்ட கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஆகிடும்.
ம். ஆமா.
சுத்தமாக இருக்கும்போது தான் நம்மளாக இருந்தாலும் அதெல்லாம் செய்கிறோம், கடவுளுக்கும் அதுதான் வேணும்.
ம்.
அப்போ தான் விரயங்கள் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இதுதான் விஷயம்.
கண்டிப்பா. அதான் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனிதனோட ஆரோக்கியம் தானே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது.
ம்.
இப்ப நிறைய மக்களுக்கு வந்து ஆரோக்கியத்துல செலவாகிறது தான் அதிகமாவே இருக்கு. அப்ப அவங்க ஆரோக்கியத்தை முதல்ல பாத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்?
விரயம் பாதுகாக்கணும். ஆரோக்கியம்னு எடுத்துக்கினா முழுக்க முழுக்க ஆரோக்கியம்னு எடுத்தா நம்ம ஆரோக்கியம் நம்மளை வச்சுக்கணும், முக்கியம் அதுதான்.
ம்.
அதாவது மருத்துவர்கள் கூட என்ன சொல்கிறாங்க, எங்ககிட்ட வந்தால் நம்ம எல்லா வியாதியும் சரி பண்ணுற டெக்னாலஜிலாம் வளர்ந்துடுச்சு.
ம்.
மருத்துவர்கள் சொல்கிறது தான்.
ம்.
இன்னைக்கு டெக்னாலஜி நிறைய, எந்த வியாதி இருந்தாலும் குணப்படுத்த நாங்கள் தயார் தான்.
ம்.
ஆனால் வியாதியை வரவிடாமல் நீங்கள் பார்த்துக்குங்க மருத்துவர் சொல்கிறாங்க.
ஆமா.
வந்தால் சரி பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் வர விடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ம்.
அப்போது சாப்பாட்லேயும் சரி, மற்றதுலேயும் சரி, எல்லாத்துலேயுமே சரியாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
50 வாட்டி சொல்கிறாங்க, தண்ணியை காய்ச்சி குடி, மழை நேரம் வந்துட்டா இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அந்த உணவை சாப்பிடுங்க, இப்படிலாம் சொல்கிறது உண்டு. நான் கூட வீடியோவில் பேசியிருப்பேன், இந்த பரீட்சை நேரத்துலலாம் பசங்க புது ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க, கவனமாக இருங்க, பரீட்சை எழுதுறது ரொம்ப முக்கியம்லாம் பேசியிருப்பேன்.
ம்.
அது மாதிரி ஆரோக்கியம்ங்கிறது மருத்துவம் சார்ந்த ஒன்று, நாம் சுத்தமாக இருக்கிறது ஒன்று. அதை தாண்டி ஒரு ஆரோக்கியம் இருக்குமா ஆன்மீகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா என்ன தெரியுமா?
ம்.
மனசு சுத்தமாக இருக்குது, உன் மனசை ஃப்ரீயாக வச்சிருக்கிற அப்படின்னா உனக்கு ஆரோக்கியம் தான் அது.
ம்.
நீ கவலைப்பட்டா உன் ஆரோக்கியம் கெட்டுவிடும்.
கண்டிப்பா.
தேவையில்லாது சில பேர்லாம் இப்போ எப்படி தெரியுமா பண்ணுறாங்க, காலையில் நீ குட் மார்னிங் எனக்கு அனுப்பலைன்னா எனக்கு ஒரு கவலை வந்துடும்.
ம்.
இன்னும் அந்த பொண்ணு இன்னைக்கு குட் மார்னிங் அனுப்பலை, இது ஒரு கவலையா? நீ வேலையாக போயிட்ட, ஏதோ ஒரு வேலையாக இருப்ப, இல்லை நைட்டு குட் நைட்னு எனக்கு அனுப்புற, அன்னைக்கு அனுப்பலைன்னா எனக்கு அது ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு கோவம், இல்லை அதுக்கு ஒரு டென்ஷன், இல்லைன்னா அது ஒரு கவலை.
ம். ம். ம்.
ஏதோ நீ வேலையாக போயிட்டுன்னு விட்டுட்டு போன. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுறதுனால தான் ஆரோக்கிய கேடு வருது. அந்த கவலையெல்லாம் தூக்கிட்டு சந்தோஷத்தை பலப்படுத்திக்கணும். இந்த சந்தோஷம் பலமாகிறதுக்கு நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும். சரி, இதெல்லாம் பொது கருத்து. ஆன்மீகத்தில் எதனா வழி சொல்லுங்க இதுக்கு, கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னா. அதாவது ஆன்மீகம் சார்ந்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா பிடித்தமான ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்துக்கணும். அதனால தான் நம்ம இந்து மதத்தில் ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, இஷ்ட தெய்வம்னு பேர். அதுக்கு பேர் குலதெய்வம் ஒன்று, இஷ்ட தெய்வம் ஒன்று.
கண்டிப்பா. கண்டிப்பா.
பிடித்தமான ஒரு தெய்வத்தை எடுத்துக்கிட்டு அந்த பிடித்தமான தெய்வத்துக்கான நாம மந்திரத்தையோ, நாம மந்திரம்னா தெரியுமா? இப்போ உதாரணம் ஒரு முருகரை உனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோமே, முருகர் நமக்கு பிடித்த கடவுள், இல்லை ஒரு சிவன் பிடித்தவர், இல்லை ஒரு பெருமாள், யாரோ ஒருத்தர் நமக்கு பிடிச்சிருக்கும், அந்த கடவுளை தேர்ந்தெடுத்துக்கணும்.
ம். ம்.
நமக்கு பிடித்தமான நம்ம மதத்தில் ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, ஒரு 100-200 சாமி இருக்கும்.
ஆமா.
யாருக்கு எது வேணுமோ அதை பிடிச்சிக்கின்னு நம்ம போகலாம். இதுதான் அப்படின்லாம் இல்லை, நமக்கு அது ஒரு சாய்ஸ் அது கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அதனால் நமக்கு ஒரு பிடித்தமான ஒரு கடவுளை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பேர் நாம மந்திரம்னு பேர். இப்போ உதாரணத்துக்கு முருகர்னு வச்சுக்கேன், ஓம் சரவண பவாய நமக மனசில் சொல்லிக்க வேண்டியதான்.
ம். ம். ம்.
ஓம் சரவண பவாய நமக.
ம்.
சிவபெருமான்னு வச்சுக்கோங்க, ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
அதுதான். இந்த மாதிரி சாமியோடைய நாம மந்திரத்தை சொல்லிக்கலாம். இல்லைன்னா மந்திரம் தேடினா மந்திரத்தையே சொல்லிக்கலாம்.
ம்.
நம்ம ஊருங்களெல்லாம் ஒரு விஷயம் உண்டு தெரியுமா? அந்த அவங்கள ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்குவாங்கன்றதை நான் சொல்கிறேனே. ஊர்களெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
ஒருத்தருக்கு இப்போ சிவனை பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோமே, அந்த சிவன் பிடிச்சவன தெரியுமா, உட்காந்தாருன்னா சிவ சிவா உட்காந்துக்குவார். எந்திரிச்சா சிவ சிவான்னுவார்.
சிவ சிவா.
ஏதாவது ஒரு விஷயத்தை காதில் கேட்டோம்னு வச்சுக்கோ, சிவ சிவான்னுக்குவார். நல்ல விஷயம் கேட்டாலும் சிவ சிவா அப்படின்னுவார். இல்லை முருகர்னு வச்சுக்கோ, முருகா உட்காந்தா முருகா, எந்திரிச்சா முருகா, ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் முருகா, ஒரு அதிர்ச்சியான தகவலை கேட்டாலும் முருகா தான்.
ஆமா.
கண்டிப்பா.
அவருக்கு பிடிக்காத ஒரு தகவலை ஒருத்தர் திட்டிட்டு, இப்போ ஒருத்தர் திட்டுறாங்க, நீ எல்லாம் இப்படி ஆச்சா பூச்சான்னா, அவர் அந்த தப்பும் பண்ணலைன்னு வச்சுக்க, முருகா வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
அந்த ஒரு வார்த்தையில எல்லாம் சரியா போச்சு. இவர் ஆரோக்கியமாவே இருப்பார்.
ம்.
ஏன்னா அவர் தான் அதை கவலைப்படலையே.
ஆமா.
ஒரு ஒரு பொருளை கோடிட்டு, தனக்கு பிடித்த கடவுளின் ஒரு பொருளை, அதான் அவருடைய பேரை கோடிட்டு நீ பார்த்துக்கோங்கிறது தான் அது.
ம்.
இது சில பேர்லாம் எப்படின்னா அம்மான்றதெல்லாம் உண்டு.
ம்.
கீழே சில பேர் கீழே விழும்போது ஐயோன்னு விழுவாங்க, உருப்படாமல் போகிறதுக்கு. அது ஒன்று அம்மான்னு கூப்பிடு, சாமி நம்பிக்கை இல்லைன்னா அம்மான்னு அது கூப்பிடு, அப்பான்னு அது கூப்பிட்டுக்கோ.
ஆமா சாமி. ம்.
ஏதாவது ஒன்று இருக்கணும் நம்ம. அந்த மாதிரி பண்ணும்போது மனம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இது ஆரோக்கியத்தை பலப்படுத்துறதுக்கு மருத்துவம் தாண்டி நான் சொல்கிறேன்.
ம்.
ஆன்மீகம்னு வரும்போது அதெல்லாம் தாண்டி நாம் ஒரு இறைவனோடு ஒன்றிணைஞ்சிக்க வேண்டியதான். அதுக்காக எந்நேரமும் கடவுளே கும்பிடுன்னு சொல்ல வரல, அந்த நாமத்தையாவது பயன்படுத்தலாம்.
ம்.
சில பேருக்கு இது ஒரு சந்தேகம் வரும். நான் வந்து அப்பப்போ நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடுவேன், அந்த நேரத்துலலாம் அவங்க பேரை சொல்லாமா? நான் பேரை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? தாராளமாக நீ எது சாப்பிடும் போது கூட சிவ சிவான்னு சொல்லிட்டு சாப்பிடு, எல்லாம் அவர் கொடுத்தது தானே அப்படின்ற ஒரு மனோபக்குவம் இருக்கும்போது அது ஒரு பலத்தை கொடுக்கும், மனசில் ஒரு ஆரோக்கியத்தை.
ம். ஆமா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இப்ப இருக்கிற பசங்க எல்லாருமே, எல்லா மக்களுமே என்ன அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு நீங்க சொன்ன மாரி ஒரு மெசேஜ் வரலன்னா கூட டக்குனு கவல வந்துருது. "நீ ஏன் என்ட்ட பேசல?
ஆமாம்
பேசாதனால நான் எவ்வளோ சோகமா இருந்தேன் தெரியுமா?" அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சுடுறாங்க. ஆனா சாப்பிடவே இல்ல.
ஆமாம், நேற்றெல்லாம் நான் சாப்பிடல,
ஆனா பின்னாடி சாப்பிடுறவங்களும் இருக்காங்க. அது வேற விஷயம்.
அது இருக்காங்க
இருந்தாலும் சாப்பிடாம கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்படிலாம் சொல்றது. ஆமாம், இருக்காங்க.
இல்லைங்களா? அப்படி பார்க்கும்பொழுது, இப்ப இஷ்ட தெய்வத்த வந்து நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ம்.
இஷ்ட தெய்வம்னு வரும்பொழுது நெறைய பேருக்கு இந்த கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேது. இறை வழிபாடு அப்படின்னா என்ன சாமி?
இறை வழிபாடுங்கிறது தெரியல அப்படின்லாம் அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை.
ம்.
யார் அதை செய்யறான்றது தான். இறை வழிபாடை சராசரி ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையனோ ஒரு பொண்ணோ செய்யணும்னா ப்ரொசீஜர் எதுவுமே வேண்டாம்.
ம்.
கோயிலில் அதுக்குன்னு இருக்கிறவங்க இறை வழிபாடு செய்யணும்னா சில ஒரு முறை இருக்குது. இப்படி தான் நீ வழிபாடெல்லாம் செய்யணும்.
முறை இருக்கு. ம்.
இப்போ நான் இருக்கிறேன், நான் இறை வழிபாடு செய்தால் இப்படிலாம் செய்யணும்னு ஒரு வழிமுறை இருக்கும்.
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் என் பையனோ பொண்ணோ ஆன்மீகத்து மேலே பெரும் பற்று கிடையாது, சாமியை கும்பிடுவாங்க அப்படின்னா அவங்க அப்படி செய்ய வேணாம், நான் என்ன மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. எது தெரியுமோ செஞ்சுட்டு போகலாம். இறை வழிபாடு அவங்கவுங்களுக்கு பொருத்தமானது தான்.
ம்.
இப்படி தான் சாமி கும்பிடணும், இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எந்திரிக்கணும், இப்படி தான் அப்படின்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
உனக்கு எப்படியோ நீ போ. ஏன்னா நீ வந்து உனக்கு பிடித்த மாதிரி இறை வழிபாடு நீ செய்துக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்கிற விஷயம் தான் இறை வழிபாடு, இவ்வளோதான்.
ம்.
நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், ஆன்மீகவாதிகள் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி முன்ன கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஆன்மீகவாதிகள் அப்படின்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறீங்க.
ம்.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க தெரியுமா? சாமி எங்களை மாதிரி ஆட்கள் ஆன்மீகவாதின்றீங்க இல்லையா? அதெல்லாம் நினைக்கிறீங்க.
ஆமா.
ஆன்மீகவாதிகள்னா இறைவனோட தொண்டு செய்கிறவங்க, இறைவனோட பேசி இறைவனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் ஆன்மீகவாதிகள்.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஆன்மீகவாதிகள்னா அது கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு தெரியல. ஆன்மீகவாதிகள் எப்படின்னா பிறருக்கு தொண்டு செய்கிறவர்கள் தான் ஆன்மீகவாதி.
ம்.
சாமி கும்புறவன் இல்லை. கஷ்டப்படுறவங்களுக்கு, போறவங்களுக்கு, வரவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச தொண்டு செய்கிறாங்கல்ல, வேலை செய்கிறாங்க, ஏதோ ஒன்று, அவங்கெல்லாம் ஆன்மீகவாதி.
கண்டிப்பா.
இதெல்லாம் அதிகமாக யார் செஞ்சான்னா இறைவனோட ஒன்றிணைஞ்சவங்க செஞ்சுருந்தாங்க, அதனால இப்படி போயிடுச்சு இது.
ம். ம்.
ஆனால் ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிறவங்க பிறருக்கு தொண்டு செய்கிறவங்க தான் ஆன்மீகவாதிகள்.
கண்டிப்பா.
அடுத்தவங்க கஷ்டப்படுறதுக்கு இவங்க ஏதாவது முடிஞ்சா உதவி. ஒன்றும் இல்லை, உதவின்றது பயங்கரமாலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நீ பைக்கில் போயிட்டு இருக்கிற ஒரு அம்மா பாவம் வெயிலில் நடந்து போகுதுன்னா அதை உட்கார வச்சு அண்ணாண்ட எதுவுமே விட்டு போயிடலாம். இதுதான் உதவி.
ம்.
ஒருத்தங்களுக்கு அப்படியே வெயிலில் இருக்கிறாங்கன்னா தண்ணி வாங்கி ஒரு பாட்டில் கொடுத்தா உதவி. இதெல்லாம் இதுதான் பயங்கரமாக நீ வந்து பண்ணாதான் உதவின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் அது ஆன்மீகவாதிகள்.
கண்டிப்பா.
தொண்டு, அதாவது சாமி இறை பக்திங்கிறது உனக்கு எப்படி வருமோம்மா அதுதான் bakthi.
ம். ம்.
அதில் ஒரு சுத்தம் இருக்கணும், அதில் ஒரு மனசாட்சி இருக்கணும், வேற ஒன்றும் வேண்டாம்.
ம். கண்டிப்பா சாமி. இப்ப நீங்க சொன்ன விஷயம் தான். நெறைய பேரு வந்து ஒரு இறை வழிபாடு அப்படின்றத அவங்களுடைய மனசுக்கு சுத்தமா பண்றாங்களோ இல்லையோ, சொல்லிட்டாங்க. நம்ம பண்ணுவோம். இப்படிதான் இருக்கணும். இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோட்பாடோடையே வந்து அத பண்ற மாதிரியே நெறைய பேர் வந்து இப்ப இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
மனசு வந்து அலைப்பாயுற ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது, எல்லா விஷயத்தையுமே அது அலைப்பாய தான் செய்யுது. நம்ம சாமி கும்பிடுற விஷயத்துல ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயுமே அது அலைப்பாய தான் செய்யுது.
நான் ஒன்று சொல்லட்டா, இப்போ நீ கேட்கறதுக்காக நான் சொல்கிறேன், விவாதமாக கூட எடுத்துக்கிட்டு நாம பேசலாம்.
ஆ. ஆ.
என்கிட்ட கூட கேட்டிருக்காங்க, சாமி நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா என் மனசு அங்கே இல்லை, அங்கே யாராவது ஒருத்தரை போது, இப்போ உதாரணம் ஒரு பையன் எடுத்துக்குவோமே, அங்கே ஒரு பொண்ணை நம்ம நல்லா ஒரு அழகாக பார்த்தா மைண்ட் அங்கே போயிடுது.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
ஒரு பொண்ணு சொல்லும், நல்லா ஒரு பையன் நீட்டாக வந்தான்னா மைண்ட் அங்கே போயிடுது அப்படின்னு.
ம்.
ஒரு அம்மா சொல்லும், நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம், ஆனால் ஒரு அம்மா நல்லா நகை நட்டோட வந்ததுன்னா அதை பார்த்தோன்னே மைண்ட் எனக்கு டிஸ்டர்ப் ஆயிடுறேன், இந்த மாதிரி நம்ம எப்படா வரப்போகிறோம்னு டிஸ்டர்ப் ஆயிடுறேன்.
ம். ம்.
இன்னொருத்தர் சொல்லுவாங்க. இப்படி ஒரு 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 ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான ஒரு பிரச்சனையை என்கிட்ட சொல்கிறது உண்டு.
ம்.
நான் அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடுறேன், அப்போ என் மனசு நிற்க மாட்டேன்தே அப்படின்னா நான் ஒண்ணே ஒன்று சொல்லுவேன், அந்த மனசெல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு நீ ஒன்றும் பெரும் தவசி கிடையாது.
ம்.
பெரும் தவசிகள் தான் அதெல்லாம் இல்லாமல் ஒரு கோட்டில் போக முடியும். அவங்க தான் போக, நீ அவங்க கிடையாது.
இல்ல.
சராசரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெண், ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு பெண்ணாக பிறந்திருப்ப, இல்லை ஒரு பையனாக பிறந்திருப்ப, இல்லை நீ அம்மா அப்பாவாக இருந்திருப்ப.
ம்.
இது நீ சராசரி. நீ எல்லாம் அவ்வளோலாம் கட்டுப்படுத்தினா தான் நடக்கணும்னா நீ ஜென்மத்துக்கு பண்ண முடியாது. மனசு அலைப்பாய தான் செய்யும். உலகத்திலேயே அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரெண்டு விஷயம், ஒன்று வெளிச்சம், அதிவேகமாக பயணிக்கும்.
ம். ம்.
அதை விட தோக்கடிக்கிறது எது தெரியுமா? நம்ம மனசு.
மனசு.
இப்போ அப்படி நினைச்சா அமெரிக்காவில் இருப்ப, நீ இங்கே தான் இருப்ப.
<laughs>
அமெரிக்கா போயிடும். ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட்ல உன் எண்ணம் அமெரிக்காவில் இருக்கும். நீ அமெரிக்கா போயிருந்தேன்னா அந்த இடத்த கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம்.
எண்ணம் அங்க இருக்கும்.
என்ன ஆக மனசெல்லாம் ஒருத்தர் கட்டுப்படுத்தி அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிடணும்னா இந்த ஜென்மால 7 ஜென்மால முடியாது.
ம்.
யாராலையும் மனசை அதுக்கு தவசிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க கட்டுப்படுத்திக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, அது அவங்களுடைய லைஃப் வேற.
ம்.
ஃபேமிலியில் இருக்கிற உங்க யாராலையும் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அப்போ நாங்கள் எப்படி சாமி கும்பிடுறது? இதுதான் கேள்வி. உனக்கு எப்படி தெரியுமோ அப்படி கும்பிடு. நீ அங்கே போய் இருக்கிற, நீ கஷ்டத்தில் இருக்கிற ஒரு அம்மா நகை நட்டோட வருதுன்னா அதை பார்த்து நீ இது மாதிரி நம்ம என்னைக்கு வரப்போறோம்னு மனசு சஞ்சலம் அடைஞ்சு அதை பெருசாக எடுத்துக்காது. சரி விடு, அதுக்கு தானே வந்துக்கிறாங்க சாமியை, சாமிகிட்ட எதுக்கு வந்துருக்குறோம்?
ம். ஆமா.
அந்த மாதிரி வரணும் தானே வந்துக்கிறோம்.
வரணும்னு தான் வந்திருக்கோம்.
எப்போ அது பாரு அந்த அம்மா மாதிரியே நீ சீக்கிரம் ஆகுன்னு சொல்லிட்டு போ. இவ்வளோதான் விஷயம். ஒரு பையங்கிறான், ஒரு அழகான பொண்ணு வந்துடுது, என் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டேன் அப்படின்னா நீ என்ன பண்ணு, எனக்கு ஒரு நல்ல பொண்ணு அந்த மாதிரி ஒரு பொண்ணை காட்டு, நான் கட்டிக்கிறேன்.
ம்.
சும்மா சொல்கிறேன்.
ம்.
ஒரு பையன் ஒரு பொண்ணு அந்த மாதிரி இருக்குது, அதுனா ஓகே இந்த மாதிரி ஒரு பையன் எனக்கு அமைஞ்சா நல்லா இருக்கும்னு வேண்டி கையோட நமக்கு எதில் டிஸ்டர்ப் ஆகிறோமோ அதையும் சேர்த்து சாமிகிட்ட ஒரு போடு போட்டு வந்துடணும்.
வேண்டிடலாம். <laughs>
நம்ம ஒன்றும் தகாததை தான் நம்ம யோசிக்கக்கூடாது.
ம்.
தகுதிக்குட்பட்டதை ஏதாவது நம்மளை சரி, அதையும் தாண்டி விரசமாக, விரசம்னா புரியுமா?
ம். ம்.
ரொம்ப மட்ட ரகமான எண்ணங்கள் போய்கிட்டு இருக்கு, அதுக்கு பேர் விரசம்னு சொல்லுவோம் நம்ம.
மட்டமா. ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி எனக்கு வருது, நீங்கள் சொன்னதாவது கொஞ்சம் கௌரவமாகுது, நான் சாமிகிட்ட கேட்டுருவேன், எனக்கு அந்த பொண்ணு அந்த மாதிரி இப்போ ஒரு பொண்ணை கொடுங்க, இல்லை அந்த மாதிரி ஒரு பையனை கொடுங்க, இல்லை அந்த மாதிரி நகை நட்டோட என்னை வாழ வைன்னு கேட்கறதெல்லாம் ஒரு கௌரவமாகுது.
ம்.
எனக்கு விரசமான எண்ணங்கள் வருது, அப்படி அப்படி நான் எப்படி நான் சாமியை வந்து அணுக முடியும்?
ம்.
இந்த விரசமான எண்ணத்தை எனக்கு ஈடு கேட்க முடியுமா அப்படின்னா, அந்த மாதிரி வந்ததுன்னா எனக்கு அதை நடத்துன்னெலாம் கேட்க வேணாம். இந்த மாதிரி எண்ணத்துலேருந்து என்னை வெளியில கொண்டு வான்னு கேளு.
ம்.
அந்த அந்த மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்குறோம், அந்த மாதிரி நகை வேணும்னு கேளு, இந்த மாதிரி பையன் வேணும்னு கேளு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இதெல்லாம் தர்மத்துக்கு நியாயத்துக்கு உட்பட்டது.
ம். ம்.
விரசமா வந்ததுன்னா அதை மாதிரி வர விடாம பார்த்துக்கோ அப்படின்னு வேண்டு, அவ்வளோதான்.
ம்.
எந்த ஒண்ணுமே நாம எடுத்துக்கிறது தான் இருக்குது, நம்மளுடைய சிந்தனைக்கு உட்பட்டது தான்.
கண்டிப்பா.
அதனால நான் மனசை ஒருநிலைப்படுத்தணும். அது மாதிரிலாம் பண்றதுக்கு ஞானிகள் கிடையாது. ஞானியாலேயே இப்பெல்லாம் முடியறது இல்லை, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அதெல்லாம் அதாவது பூஜையிலேயே மிக உயர்ந்த பூஜைன்னு ஒன்று இருக்குமா.
ம்.
உன்னுடைய அறிவுக்கு சொல்லு, எது வந்து சூப்பர் பூஜை அப்படின்னா?
என்னுடைய அறிவுக்கு ஏத்த மாதிரி பூஜை அப்படின்னா, நான் மனசால வந்து ஒரு தெய்வத்த வழிபடுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அதுதான் பூஜையா இருக்கும்.
அறிவுக்கு. ம். ம்.
வீட்ல சாமி கும்பிடனாலும், கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும், நான் எனக்கு இஷ்ட தெய்வத்த நான் மனசுல நினைச்சேன்னா, அது ஒரு பூஜை.
போனாலும் ஹோமங்கள் நம்ம கும்பிடுறோம். அதாவது எப்படி சொல்லுது சம்பிரதாயங்கள்னா, பயங்கரமான ஒரு பூஜை எது அப்படின்னா செலவே கிடையாது, 10 பைசா செலவில்லாத பூஜை. ஆனால் பயங்கரம், எல்லா கடவுளும் உடனே வருவாங்க. பூஜையிலேயே நல்ல ஒரு உயர்ந்த பூஜை எதுனா யாகம் செய்து செய்யறது. யாகம்னா ஹோமம் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான்.
ம். ஆமா. கண்டிப்பா.
பழைய சினிமாலாம் பார்த்தோன்னா முனிவர்கள்லாம் யாகம் பண்ணிட்டு இருப்பாங்க.
யாகம் பண்ணுவாங்க.
அதுதான் ஹைலைட், பெருசு.
ம்.
அதுதான் நல்ல எண்டு. எல்லா பூஜையும் அதில் பண்ண முடியும், எல்லாராலும் பண்ண முடியும். இவரெல்லாம் கூட இந்த பூஜையெல்லாம் பண்ணினார், அஸ்வமேதா யாகம்லாம் அதை பண்ணினார்.
ம். கண்டிப்பா.
எல்லா வரலாற்று பழைய எல்லா வரலாற்று கதையிலையும் இருக்கும்.
9 நவரிஷிகள வச்சு பண்ண பூஜையெல்லாம் உண்டு. ம்.
சூரிய யாகம்லாம் பண்ணால் ராஜகுமாரனா இது ஆகிறதுக்கெல்லாம் நிறைய யாகங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் அதை தாண்டி ஒன்று இருக்குது, மானசீக பூஜைன்னு ஒரு பூஜை. இந்த மானசீக பூஜை யார் ஒருத்தர் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவன் உடனடியாக காட்சி கொடுக்கிறது. உடனே யாகெல்லாம் செஞ்சு, நீ இப்போ யாகெல்லாம் செஞ்சு கிஞ்சி அதுக்கப்புறம் பலன் கிடைக்கும்.
ம்.
மானசீக பூஜை யாகம் செய்யறதுக்கு நிறைய செலவு. 4 வாத்தியார் வேணும், அதான் 4 பேர் இவங்கெல்லாம் வேணும், 4 முனிவர்கள் வேணும், 4 பேர் வேணும், கட்டை வேணும், செங்கல் வேணும், நெய் வேணும், பொருள் வேணும், போட்டு வேணும், அதுக்கு ஆகதி வேணும், இதெல்லாம் வேணும்.
4 பேர் வேணும். ம்.
இதெல்லாம் வச்சு நம்ம செய்யலாம்.
ம்.
ஆனால் அதுக்கு பலன் உண்டு நிதானமாக.
ம். கண்டிப்பா.
மானசீக பூஜைக்கு ஒத்த ரூபா செலவு கிடையாது. எதுவுமே பண்ண வேணாம், நீ குளிக்க கூட வேணாம், குளிக்க கூட தேவை கிடையாது. நீ 10 பைசா செலவு இல்லாத பூஜை. ஆனால் கடவுள் நேராக வந்து நிற்பார். ஆனால் அந்த பூஜையை செய்வது கடினம். எப்படி கடினம் அப்படின்னா, நீ இப்போ எந்திரிச்சு, நாங்கள் விடிய காலையில் நீ எந்திரிச்சிக்கோ, நீ எப்போ தூங்கிட்டு 12 மணி கூட எந்திரிச்சிக்கோ, குளிக்கவே வேண்டாம். அப்படி எழுந்து கண்ணை மூடிக்கின்னு கற்பனையிலேயே நீ போய், இப்போ உதாரணம் நம்ம குளிக்கிறது அப்படின்னால ஸ்தானம் அப்படின்னா காசி, பாது அப்படியே கற்பனையிலேயே போய் காசியில் குளிச்சுட்டு அப்படியே வந்து அப்புறம் உனக்கு சிவனை பிடிக்கும்னா சிவனு, முருகரை பிடிக்கும்னா முருகர் உருவத்தை கொண்டு வந்து அந்த முருகருக்கு அபிஷேகம் பண்ணி, பால் அபிஷேகம் பண்ணி, தேன் அபிஷேகம் பண்ணி, பன்னீர் அபிஷேகம் பண்ணி, பூவால் அலங்காரம் பண்ணி, பொட்டு வச்சு பூ வச்சு கற்பூரத்தில் ஆரத்தி பண்ணி, நெய்வேத்தியம் கற்பனையிலே நெய்வேத்தியம் பண்ணி, கற்பனையிலேயே எல்லாம் கற்பனையில் பண்ணணும்.
ஆமா. ம்.
ஒன்று கூட நிஜம் கிடையாது. அவ்வளவும் கற்பனையிலே பண்ணி ஆரத்தி காலில் விழுந்து எந்திரிச்சு கும்பிட்டு, முருகா எனக்கு எல்லாம் பண்ணு, சிவபெருமானே எனக்கு எல்லா சங்கல்பத்தையும் பண்ணு அப்படின்னு நீ வேண்டிட்டேன்னா அதுதான். இது முடியுமா? ஒத்த ரூபா செலவு கிடையாது. காசிக்கு போய் வந்துடலாம், கற்பனையிலேயே பெரிய விக்கிரகத்தை ரெடி பண்ணிடலாம். ஆனால் கலையக்கூடாது. நீ இந்த பூஜை பண்ணும்போதே மோட்ரு போட்டமே ஆஃப் பண்ணமா இல்லையா?
<laughs> கண்டிப்பா சாமி.
இப்படி
ஏதாவது ஒண்ணு தோணிட்டே இருக்கும். ம்ஹ்ம்.
பண்ணும்போதே செல்லு இப்போ ஃபோன் பண்ணியிருப்பாங்களே அவங்க, அந்த சேனலுக்கு பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, சைலண்டில் வேறு வச்சுருக்குறோம். இப்படிலாம் போச்சுன்னா கலைஞ்சிரும். ஈஸி, கடவுள் நேராக கிடைக்கக்கூடியது. ஆனால் மானசீக பூஜை இதெல்லாம் இதை பண்ண முடியுமா? ஒத்த ரூபா செலவு கிடையாது, பண்ணவே முடியாது யாராலையும். ஸோ பண்ணவங்களாம் வரலாறுல இருக்காங்க, அது வேற கதை.
ம். இருக்காங்க. ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு பூஜைகள்லாம் இருக்கு.
ம்.
அவ்வளோலாம் பண்ணுறதுக்கு நம்மளால முடியாது. நீ உனக்கு என்ன தோணுதோ, உனக்கு என்ன பிடிக்குதோ, உன்னால் என்ன முடியுமோ அந்த பூஜையை செய்தால் பலன் கண்டிப்பாக உண்டு. ஒன்றும் இல்லை சாமி, எனக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு பிடிச்சது, எனக்கு அது என்னை விட்டே போக மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று இருந்தால் நீ சும்மா சொல்லு, எனக்கு வந்து ஒரு நல்ல கேமரா வாங்கணும், சும்மா சொல்கிறேன் உதாரணத்துக்கு. இல்லை எனக்கு இது ஒரு லட்சியம் அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னாங்கன்னா, அந்த லட்சியம் என்னை விட்டு போக மாட்டேங்குதுன்னு எனக்கு எப்போ பார்த்தாலும் அதான் ஞாபகத்தில் வருதுன்னு சொன்னால் அது கூட பொய்ன்னு.
ம்.
கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அதை நினச்சிக்கினே இரு, ஒரு மணி நேரம்னா நினைக்கவே முடியாது. 10 நிமிஷத்துக்கு மேலே எந்த ஒன்றுத்தையும் கண்டினியூவாக நினைக்க முடியாது. அதுக்குள்ளே வேற எதுக்கு போயிடுவோம், அதுக்குள்ளே வேற ஒன்றுக்கு போயிடுவோம், திரும்பி இதுக்கே வருவோம்.
கண்டிப்பா.
ஸோ ஒரு இடம் நிலையாக நிற்காதுன்னும் போது அதனால் மனதை ஒருநிலைப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. பண்ண தெரிஞ்சால் பண்ணிக்காது, ஓம் விஷயம்.
ம். ம்.
பண்ண தெரியல, என்னால் கட்டுப்படுத்த முடியல, எனக்கு கோயில் போனால் நான் டிஸ்டர்ப் ஆகிறேன், சாமி கும்பிட்டா டிஸ்டர்ப் ஆகிறேன், ஹோமம் பண்ணால் டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படின்னா, நீ டிஸ்டர்ப்லாம் ஆகிறதுனால தான் நீ மனுஷன்.
ம். ஆமா.
அதெல்லாம் ஆகலைன்னா நீ ஞானி. ஞானியாக முடிவு பண்ணிட்டேன்னா நீ சாமி விட மாட்ட. ஞானிக்கு போயிட்டோமே, அப்புறம் எதுக்கு சாமி? ஆக அதெல்லாம் உன்னை மேற்கொள்ளும், அதெல்லாம் உன்னை அழுத்தும்.
கண்டிப்பா.
அதையும் தாண்டி நீ இறைவன்கிட்ட கும்பிட்டுட்டு வெளியில வர பத்தியா, அதுதான் சக்சஸ்.
THIRUVARUL TVயில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.